முன் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பர் 9629222277. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. யாருக்கு வேலை தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஆல்ரெடி 150 கட்டினவங்களுக்கு 6 மாசம் வேலிடிட்டி இருக்கும். இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். 150 கட்டாதவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். 150 தான் ஆகும். 6 மாதத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். இப்போ நம்ம சொல்கிற எல்லா நம்பருமே இலவசமாக நீங்கள் கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். 9629222277 மட்டும் இல்லாமல் நம்மளோட அடுத்த கால் சென்டர் நம்பரு கீழே கொடுத்துருக்கேன். 10 HR இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கே இன்டர்வியூ போகணுங்க மட்டும் கூப்பிடுங்க, மற்றவங்க கூப்பிட வேண்டாம். வாங்க, சற்று முன் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஆர் டைரி இந்த நிறுவனத்துல சேல்ஸ் கேர்ள் வேலை வாய்ப்பு இருக்கு. கர்டாங்காடு 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. தாராபுரம் ரோட்ல ஆபீஸ் ஒர்க்கு, சேல்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏஆர் டைரி உங்களுக்கு செட் ஆகும். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதே நிறுவனத்துல டிரைவர் எல்எம்வி கேட்குறாங்க. இது வந்து ஒரு பால் டெலிவரி பண்ற நிறுவனம். காலையில 5 மணிலிருந்து 7 மணி வரைக்கும், ஈவினிங் 5 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் மட்டும்தான் வேலை. சம்பளம் 15,000 19,000 கொடுப்பாங்க. ஏஆர் டைரி. அடுத்து பாருங்க, A1 Tex process driver batch கேட்குறாங்க. அருள்புரம் பகுதி. சம்பளம் 21,000 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து இன்வெக்டெக்ஸ் கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க. பல்லட ரோடு, பல்லடத்திலேயே இருக்கு இந்த நிறுவனம். 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 6 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து விக்டோரியன் இம்ப்ரெஷன். இங்க படிச்ச படிக்காத பெண்களுக்கு ஹெல்பர் செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு. படிச்சவங்களுக்கு டேட்டா என்ட்ரி சிஸ்டம் ஒர்க் இருக்கு. தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து படிச்ச பெண்கள் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும்னா நம்ம விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல இருக்கு. இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்கு. டீமா வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நாங்க 4 பேர் இருக்கங்க, 4 பேத்துக்கு ஒட்டுக்கா வேலை வாய்ப்பு வேணும், ஒட்டுக்கா 4 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி நிறைய நிறுவனங்கள் நம்ம GVS Jobsல இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் தான் Victorian impression data entry male, K Chettipalayam, தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம். அடுத்து பாருங்க, விக்டோரியன் இம்ப்ரெஷன்லயே மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. டூ வீலரோட வந்துட்டீங்கன்னா தங்குற இடத்தோட மார்க்கெட்டிங் வேலை வாய்ப்பு இருக்கு. 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு. 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மியாமி கார்மெண்ட்ஸ், இங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு.